என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஒன் செவன்ட்டி த்ரீயோட ரஜ ரஜினி சாரோட sundar c இணைந்து நடிக்க போகிற அந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு அடுத்து இப்போ வந்து நம்ம ஆர்கேஎஃப்ஐலேருந்து சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அடுத்து இந்த படத்தை வந்து இன்னொரு டேரக்டர் வந்து டைரக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அது அது யார் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம sundar c sir வந்து அவுட்லைன் சொல்லியிருந்தார். அந்த அவுட்லைனை வந்து நம்ம நம்ம ரஜினி சாருக்கு பிடிச்சி போய் அதை டெவலப் பண்ணும்போது அந்த டெவலப் பண்ண ஸ்டோரி நம்ம ரஜினி சாருக்கு பிடிக்கல அப்படின்றதுனால நம்ம sundar c sir வந்து விலகி போயிட்டார். ஸோ அவர் விலகிட்டதுனால இந்த இடத்துல வந்து நம்ம வெங்கட் பிரபு சாரை வந்து டைரக்ட் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வந்து எழுந்திருக்கு. ஸோ நம்ம வெங்கட் பிரபு சார் பார்த்தீங்கன்னா வந்துட்டு என் அவரோட ஸ்டோரி லைன் வந்து ரொம்பவும் சின்னதாக இருக்கும். பட் ஹீரோக்கான மாஸ் சீன்ஸு ப்ளஸ் அவர் எழுதுகிற அந்த நம்ம அந்த ஸ்க்ரீன் ப்ளே விதம் எல்லாமே வந்து பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. ஸோ மேபி இவங்க ரெண்டு பேருமே இணைந்தாங்கன்னா அதுவுமே ஒரு குட் சாய்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் மத்தியில் பேசப்படுது. அண்ட் இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் வெங்கட் பிரபு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆயிரம் தான் வந்து கோட் படம் வந்து மிக்சட் ரிவ்யூஸ் எடுத்தாலுமே வந்து நிறைய பேருக்கு வந்து கோட் படம் வந்து ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சி. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜேனரில் ஒரு விதமான ட்ரை பண்ணியிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம ஒரு வேளை வெங்கட் பிரபு வந்து நம்ம ரஜினி சாரோட பண்ணார் அப்படின்னா இந்த கதை வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கணும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த நியூஸ் வந்து கன்ஃபார்மாக வந்து இன்னும் தெரிய வரல. ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து அஃபிஷியலாக நியூஸ் வந்தால் தான் வந்து இது கன்ஃபார்மாக இல்லையான்னு தெரிய வரும். நன்றி நண்பா.